ஃப்ரெஷ்ஷான கேஷ்யூ நட்ஸ். இதை நம்ம இப்போ வந்து சுட்டு சாப்பிட போகிறோம். எப்படி சுட்டு சாப்பிட்றதுன்னு தான் டாஸ்க். ஸோ கத்தி வச்சு, நைஃப் வச்சு டைட்டாக குத்திட்டோம்னா சுடுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி இது பண்ணிக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்போ சுட போகிறோம். ஓ, பால் வருது பாருங்க. இந்த மாதிரி வந்து கேஷ்யூ நட் பாயில் ஆகும். ஸோ இது கருக்கிறது வரைக்கும் நம்ம சுடணும். ஸோ இந்த மாதிரி தீ வரும் சில time. So little bit dangerous act. So கொஞ்சம் தீ லைட்டாக இது பண்ணணும். இது யூஸ்வலாக வந்துட்டு நம்ம அடுப்பில் போட்டாலே போதும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ட்ரையல் கேஸில். ஸோ அந்த பால் நல்லா தீ தான் பேர்ன் ஆகும். இங்க பாருங்க. ஸோ இதுதான் பருவம். பாலெல்லாம் போய் இந்த தீ முடிஞ்சு ஆஃப் ஆயிரும். இந்த மாதிரி வந்துருச்சு. கொஞ்சம் உடைக்கணும். ஸோ இதை வந்து முந்திரியோட தோல்.
நல்லா இதாகிடுச்சுன்னா இதோட பால் இதெல்லாம் இதாகாது. லேசாக இப்படி இந்த வந்துருச்சு பாருங்க. ஆஃப் பண்ணு. So finally boiled cashew nut வந்து விட்டது. நான் கொஞ்சம் நல்லா சூட் பண்ணிட்டேன் போல். இதை உடச்சா மாதிரியாக இருக்கும். ஓகே.